ஒரு புதிய காவல் நிலைய கட்டிடத்தை திறந்து வைத்திருப்பார்கள். அதற்கு நிதி ஒதுக்கி கொடுத்தது யார் என்று தெரியுமா? அண்ணன் எடப்பாடியாருடைய அரசு என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இங்க இன்னொன்னு சொல்லணும், எடப்பாடியாருடைய அரசிலே எடப்பாடியார் எவ்வளவு வேகமாக வேலை செய்தார் என்பதற்கும் என்பதையும் நான் சொல்லிக் கோடிட்டு காட்ட வேண்டும். கடைசியாக சட்டமன்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது கலைவாணர் அரங்கத்திலே. கொரோனா காலத்தின் காரணமாக நான் இங்கே தெற்கு அவிநாசிபாளையத்திலே அந்த காவல் நிலைய கட்டிடம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி செயலாளர் சுப்பம் முருகராஜன் இடத்திலே சொல்லி நானும் அவரும் அந்த காவல்துறைக்கு தொடர்பு கொண்டு அந்த அந்த பெட்டிஷன் என்ன ஆச்சு என்று கேட்கின்ற பொழுது அந்த மனுவானது ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து அந்த தாலுகா அலுவலகத்திலேயே இடமொதுக்கி கொடுப்பதற்குரிய மனு அப்படியே கிடந்தது.